கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை சங்கீதம் நூற்றி பதினெட்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நாம் கர்த்தரை துதிக்கும் போது, கர்த்தரை உயர்த்தும் போது, கர்த்தரை ஆராதிக்கும் போது, அவரை மகிமைப்படுத்தும் போது கர்த்தருடைய கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ளும். கர்த்தருடைய ஆலயத்தில் வந்து கர்த்தரை துதிக்கும் போது, கர்த்தருடைய சமூகத்துக்கு நம்ம வந்து கர்த்தரை துதிக்கும் போது, நம் இல்லத்தில் கர்த்தரை துதிக்கும் போது, நாம் எந்த இடத்துல எல்லாம் கர்த்தரை துதிக்கிறோமோ, கர்த்தரை உயர்த்துகிறோமோ, அவருடைய கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ளும். கர்த்தருடைய கிருபை நம்மை நிர்மூலமாக்காமல் நிற்க வைக்கும். கர்த்தருடைய கிருபை நம்முடைய வெறுமைகளை நிறைவாக்கும். கர்த்தருடைய கிருபை நம் தேவைகளை சந்திக்கும். கர்த்தருடைய கிருபை நம்முடைய வாழ்க்கையில் எல்லா காரியங்களையும் நமக்கு கொண்டு வரும். கர்த்தருடைய கிருபை நமக்கு தயவை கொடுக்கும். கர்த்தருடைய கிருபை நம்மை உயர்ந்த ஸ்தானத்திலே கொண்டு போய் நிறுத்தும். ஆகவே நாம் கர்த்தரை துதிக்க வேண்டும். தாவீது அதை அழகாய் புரிந்து கொண்டார். நான் கர்த்தரை துதிக்கும் போது என் கர்த்தர் என்னை உயர்த்துவார், அவர் கிருபை என்னை சூழ்ந்து கொள்ளும், அவர் கிருபை என்னை நடத்தும். என் கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். என் கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். துதிகளின் மத்தியிலே அவர் வாசம் பண்ணுவார். துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிற கர்த்தர் தமது கிருபையினாலே, தமது கண்களிலே கிருபையினாலே என்னை சூழ்ந்து கொள்கிற தேவனா இருக்கிறார். தமது கிருபையினாலே என்னை நிரப்புகிற தேவனா இருக்கிறார். என்னுடைய ஜீவனை பார்க்கிலும் அவருடைய கிருபை மேலானதாய் இருக்கிறது. என்னை நிற்க வைக்கிற தமது கிருபை, என்னை கைவிடாத கர்த்தருடைய கிருபை என்னை சூழ்ந்து கொள்ளும். நாம் கர்த்தரை உண்மையாய் துதிப்போம், கர்த்தரை உண்மையாய் ஆராதிப்போம், கர்த்தரை உண்மையாய் மகிமைப்படுத்துவோம், மனநிறைவான துதிகளை செலுத்துவோம், ஆராதனைகளை செலுத்துவோம். கர்த்தருடைய கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டுவார். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. என்றென்றைக்கும் அவருடைய கிருபை நம்மை தாங்கும். இந்த ஓய்வு நாளை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இவன் சமூகத்தில் வந்து, ஆலயத்தில் வந்து கர்த்தரை துதிப்போம், உயர்த்துவோம், நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கிருபையினால் நிரப்பப்பட்டவர்களாய் நம் காரியங்களை செய்வோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம் சமூகத்தில் வருகிறோம். உம்மை துதிக்க, உம்மை ஆராதிக்க கொடுத்த கிருபைக்காய், தருணத்துக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. நாங்கள் உம்மை துதிக்கும் போது உமது கிருபையினால் எங்களை நிரப்புகிறீர். உமது கிருபை எங்களை சூழ்ந்து கொள்கிறதற்காய் நன்றி. நீர் நல்லவர், நீர் வல்லவர், நீர் வாக்குமாறாத தேவனப்பா. உம்மை போல தெய்வம் இல்லை, உம்மை போல நல்லவர் இல்லை, உம்மை போல வல்லவர் இல்லை.
உம்மை போல உன்னதர் இல்லை, உம்மை போல உண்மை உள்ளவர் இல்லை. நீர் மாத்திரமே சிறந்தவர், நீர் ஒருவரே சிறந்தவர். இந்த நாளை உம் கரத்தில் கொடுக்கிறேன். இந்த நாளை ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும். இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய சமூகத்துக்கு சென்று கர்த்தருடைய ஆலயத்தில் கர்த்தரை துதியுங்கள், ஆராதியுங்கள், கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்கி உங்களை அனுதினமும் நடத்தும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.